வணக்கம் தோழிகளே, நான் உங்களின் தோழியே பேசுகிறேன். இன்று இந்த வீடியோவில் நாம் வீட்டிலிருந்தபடி பணம் எப்படி சேமிக்கலாம், அதாவது வீட்டிலேயே இருக்கும் பெண்கள் சிறிய முயற்சியால் பெரிய சேமிப்பு செய்வது எப்படி என்று பார்க்கப் போகிறோம். அப்படின்னா தொடங்கலாம் வாங்க. 1. தினத்தவணை திட்டம். சிறிய தொகை பெரிய பயன். ஒவ்வொரு நாளும் 20 ரூபாய் அல்லது 50 ரூபாய் சேமிக்க ஒரு குட்டி மணி பாக்ஸ் வையுங்க. மாத இறுதியில் அது 600 ரூபாய், 1500 ரூபாய் ஆகும். இதை 6 மாதம் செய்தீங்கன்னா ஒரு தங்க நாணயம் வாங்கக்கூட முடியும். சிறியதுதான் ஆரம்பம், ஆனால் தொடர்ச்சிதான் வித்தியாசம். 2. ஆன்லைன் சேமிப்பு. இப்போ பல நம்பகமான ஆப்ஸ் இருக்கு. கூகுள் பே, பேடிஎம், ஜார், நியோ போன்றவை. இவை சிறிய தொகைகளை தானாக சேமித்து தங்கம் அல்லது நிதி வடிவில் வைக்கும். செயற்கை நுண்ணறிவு கருவிகள் இதை கணக்கிட்டு நமக்கு ஆலோசனை தரும். 3. வீட்டிலேயே சிறிய வருமானம் தொடங்குங்கள். செய்யக்கூடிய சில யோசனைகள். வீட்டில் தயாரிக்கும் ஸ்நாக்ஸ் அல்லது பிக்கிள் ஆன்லைனில் விற்கலாம். வாய்ஸ் ஓவர் அல்லது வீடியோ எடிட்டிங் போன்ற AI tools மூலமா ஆன்லைன் வேலை செய்யலாம். ஹேண்ட்மேட் கிராஃப்ட் ஐட்டம்ஸ் கூட விற்கலாம். இப்படி செய்தால் சேமிப்பு மட்டும் இல்லை, வருமானமும் வரும். 4. சலுகைகளை பயன்படுத்தி சேமிப்பு செய்யுங்க. அமேசான், மீஷோ, பிளிப்கார்ட் மாதிரி தளங்களில் சலுகை காலங்களில் தேவையான பொருட்களை மட்டும் வாங்குங்க. பொருள் வாங்கும் முன் பிரைஸ் கம்பேர் பண்ணும் AI tools பயன்படுத்துங்க. அப்படி செய்தால் 50 விழுக்காடு வரை சேமிப்பு கிடைக்கும். 5. முதலீடு செய்யும் பழக்கம். சேமித்த பணத்தை வங்கியில் வைப்பதற்கு பதிலா சிறிய கோல்டு சேவிங் பிளான் அல்லது சிப், மியூச்சுவல் ஃபண்டு மாதிரி திட்டத்தில் முதலீடு செய்யலாம். இதுவே உங்கள் எதிர்காலத்துக்கு பெரிய பாதுகாப்பாக மாறும். இதுதான் தோழிகளே, பெண்கள் வீட்டிலிருந்தபடி பணம் சேமிக்கும் 5 எளிய வழிகள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி தோழிகளே. நான் உங்களின் தோழியே.